ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வெள்ளை பணியாரம் முட்டை கிரேவி செய்முறை பார்க்கலாம் வாங்க. இப்போ பச்சரிசி வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்காங்க. நல்ல மாவு பச்சரிசியாக கேட்டு வாங்கிக்கோங்க. ஒரு தேங்காய் திருகி எடுத்து வச்சுருக்கேன். சாதம் ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சுக்கிறேங்க, வடித்த சாதம். இப்போ கிரைண்டரில் அரிசியை போட்டுட்டு சாதமும் தேங்காயும் அதில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ என்னோடய சேனலை இப்போ தான் முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ண புதிய நண்பர்கள் அனைவருக்குமே மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேங்க. இப்போ நம்ம அரிசி கிரைண்டரில் போட்டோம், அது நல்லாவே மஞ்சி வந்துடுச்சு. இப்போ நான் வடித்து எடுத்துக்கிறேங்க. வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டலாம். நம்ம கையால் கலந்து விடும் போது தாங்க புளிப்பு நல்லாவே புளிச்சு வரும் மாவு. இப்போ நல்லா கலந்துட்டு மாவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு அஞ்சு மணி நேரத்துலேருந்து ஆறு மணி நேரம் வரைக்கும் நல்லா புளிக்கணுங்க. ரொம்பவும் புளிச்சிட்டாலும் பணியாரம் வந்து நல்லா இருக்காது. கொஞ்சம் லைட்டான புளிப்பு வந்துச்சுன்னா நம்ம வந்து பணியாரம் செய்துக்கலாம். இப்போ கிரேவிக்கு தேவையான பொருட்கள்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்காங்க. முட்டை மூணு வந்து அவிச்சு வச்சுருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, தக்காளி, தேங்காய், முந்திரி பருப்பு, இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயம். இப்போ பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம் மூணுமே நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன் பேஸ்ட்டாக. இப்போ முந்திரி பருப்பு, தேங்காயும் அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். கூடவே கொஞ்சம் பெருஞ்சீரகமும் போட்டிருக்கேங்க. அதுவும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைக்கக்கூடிய பொருளெல்லாம் அரைச்சி ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு கடாயை வச்சுக்கலாம். இப்போ ஐம்பது கிராம் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேங்க. இது செக்கில் ஆட்டின சுத்தமான கடலை எண்ணெய். நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, அன்னாச்சி பூ பொரிஞ்ச உடனே பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மூணு வெங்காயம் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். தக்காளி வந்து ரெண்டு தக்காளி அளவுக்கு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நம்மளுக்கு எந்த அளவுக்கு குருமா அதிகம் தேவையோ அந்தளவுக்கு பொருள்களும் அதிகமாக நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டுங்க. வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இதுவும் நல்லா வதங்கட்டுங்க. தக்காளி பழமெல்லாம் நல்லா வதங்கி வரணும். இப்போ கரம் மசாலா அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். வீட்டு மிளகாய்த்தூள் மூணு டீஸ்பூன் அளவுக்கு, மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் கொஞ்சம். இதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாங்க.
தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி போட்டுடலாம். உப்பு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத பார்த்துக்கிட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு பத்து நிமிஷத்தில் கொதிக்குங்க. நம்ம மாவு அரைச்சி வச்சோம், அது எந்த அளவுக்கு பொங்கி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். பாருங்கள், நல்லாவே புளிச்சு வந்திருக்கு. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ அரை டீஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடா சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. அப்போ தான் பணியாரம் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு சாஃப்டாக வரும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பணியாரக்கல்லை வச்சாச்சுங்க. இது கல்லில் இருக்கக்கூடியது பணியாரக்கல் இது. இப்போ இதில் வந்து ஆயில் மட்டும் அப்ளை பண்ணிக்கிறேன். இதுக்கு வந்து ஆயில் ஊற்றி தான் சுடணும் அப்படின்றது இல்லைங்க. ஆயில் மட்டும் அப்ளை பண்ணாலே போதும், நம்மளுக்கு பணியாரம் நல்லா அழகாக வந்துடும். இப்போ இந்த பணியாரத்துக்கு வெங்காயம், பச்சை மிளகா, தாளிப்பு எதுவும் கிடையாதுங்க. மாவு மட்டும் ஊற்றி எடுத்தாலே சூப்பராக இருக்கும். இப்போ கிரேவியும் நல்லாவே நம்மளுக்கு கொதிச்சு எடுத்துங்க. முட்டை ரெண்டு உடச்சி ஊற்றிக்கிறேன் பச்சை முட்டையாக. இது தேவை அப்படின்னா முட்டையை ஊற்றிக்கலாங்க. தேவையில்லை அப்படின்னா வேக வச்ச முட்டையை மட்டும் போட்டு கூட நம்ம கிரேவி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ உடச்சி ஊற்றின முட்டையும் நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இப்போ வேக வச்ச முட்டையும் நம்ம அதில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ முட்டை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்மளுக்கு கிரேவி வந்து ரெடி ஆகிடுங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு கிரேவி ரெடி. இப்போ பணியாரமும் நம்மளுக்கு வெந்துடுச்சு பாருங்கள். திருப்பி விட்டுக்கலாம். இந்த கல் வந்து இப்போ ரொம்ப வருஷமாக இதை நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் பணியாரம். இதில் நம்ம நான்ஸ்டிக்கில் செய்கிறத விடவே இந்த கல்லில் ஊற்றுற பணியாரம் ரொம்பவே நல்லாயிருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம காலையில் செய்கிற பணியாரம் கூட சாயந்தரம் வரைக்கும் நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த வரவரப்பு தன்மை இல்லாமல் நல்லா சாஃப்டாகவே இருக்குங்க இந்த கல்லில் ஊற்றுற பணியாரம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டுக்கலாம். இப்போ குழி பணியாரம் நம்மளுக்கு நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். ஏற்கனவே ரெண்டு இது ஊற்றி எடுத்தாச்சு. இப்போ சூப்பரான வெள்ளை பணியாரம் ரெடிங்க. இதுக்கு வந்து சைடிஷே தேவையில்லைங்க. வெறும் பணியாரமாக சாப்பிட்டாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. முட்டை கிரேவியோடு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டு அவ்வளோ நல்லா இருக்குங்க. இப்போ முட்டை கிரேவியும் ரெடி ஆகிடுச்சு.
இந்த ரெண்டினுடைய காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த வெள்ளை பணியாரமும் முட்டை கிரேவிக்கும் ரொம்பவே நல்லா இருந்தது. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு ஒயிட்டாக அவ்வளோ நல்லா இருந்தது. டேஸ்ட்டும் வந்து சொல்லவே தேவையில்லைங்க, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். Thank you.